மேஷ ராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கான டிசம்பர் மாதத்திற்கான கோச்சார பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். டிசம்பர் 2025 பார்த்தீங்கன்னா கார்த்திகை மற்றும் மார்கழி இந்த ரெண்டு மாதங்கள் கலந்து வரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துல கார்த்திகை மாதத்துல மேஷ ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான விசேஷமான நாள்னு பார்க்கும் பொழுது பரணி தீபம், அதாவது கார்த்திகை தீபம்ங்கிறது பௌர்ணமி அன்னைக்கு நிகழக்கூடிய ஒரு விசேஷம். பரணி தீபம்ங்கிறது சதுர்த்தசி திதி, வளர்பிறை சதுர்த்தசி திதியில பரணி நட்சத்திரம் வரும் பொழுது நிகழக்கூடிய ஒரு இது. பரணி தீபமும் கார்த்திகை தீபத்தை விட ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு தினம். ஸோ அந்த தினத்துல மேஷ ராசி அன்பர்கள் தீபம் ஏற்றி அண்ணாமலையாரை வழிபடும் பொழுது மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்களுக்கு உங்களுடைய தோற்றம், புகழ், அந்தஸ்து போன்ற விஷயங்கள்ல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். போன மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு ஒரு தடங்கல்கள், ஒரு மன அழுத்தம் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் அதிகப்படியாக இருந்திருக்கும். அது இந்த டிசம்பர் மாசத்துல மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அல்லது ஒரு தெளிவாக சிந்தித்து ஒரு சொல்யூஷன் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த டிசம்பர் மாதம் அமையும். அதுலயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுடைய 8ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி டிசம்பர் 8ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அப்போ செவ்வாய் வந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு போகும் பொழுது டிசம்பர் மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு தீர்த்த ஸ்தல யாத்திரைகள், இறை வழிபாடுகள், நிறைய கோவில்களுக்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதன் மூலம் உங்களுக்கு ஒரு மனமாற்றம், ஒரு இடமாற்றம், மன மகிழ்ச்சி போன்ற விஷயங்கள் டிசம்பர் மாதத்துல மேஷராசி அன்பர்களுக்கு தாராளமாக உண்டு. இருந்தாலும் மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிற ராசிநாதன் ராகுவின் ஒரு பிடிக்குள்ள வர்றார். ராகுவினுடைய ஒரு மூன்றாம் பார்வைக்குள்ள செவ்வாய் சிக்குவதால் வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப நிதானமான ஒரு போக்கை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தரும். அதிக வேகம் இல்லாமல் பொறுமையாக வாகனத்தை செலுத்துவது, டூ வீலராக இருந்தாலும் சரி அல்லது உங்களுடைய ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, முடிந்த அளவுக்கு ஒரு மிதமான வேகத்தில் உங்களுடைய தினசரி பயணங்கள் அல்லது ஒரு தீர்த்தஸ்தல யாத்திரைகள், கோவிலுக்கு செல்லும் பொழுது பொறுமையாக சென்று வருவது உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நன்மையான பலன்களை பெற்றுத்தரும். டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம். இதுவரைக்கும் ரொம்ப ஒரு மன அழுத்தத்தில் இருந்தவர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீயா சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை டிசம்பர் 8ஆம் தேதிக்கு பிறகு மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு உண்டு. ராகுவினுடைய பார்வை உங்களுடைய ராசிநாதன் லக்ன அதிபதிக்கு செவ்வாய்க்கு இந்த மாதம் முழுக்கவே இருக்கும். ஸோ அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நடை, உடை, பாவனை, புதிய துணிமணிகள் வாங்குவது, உங்களுடைய ஸ்டைல், உங்களுடைய அப்பியரன்ஸை கொஞ்சம் மாற்றிக்கக்கூடிய ஒரு சிந்தனை, கொஞ்சம் மேக்கப் அதிகமாக போட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே இந்த மாதம் மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு அமையும். உங்களுடைய தன குடும்ப வருமான ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல, ராசி லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல மறைவது ஒரு வகையான ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஸோ அந்த அமைப்புல உங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில சண்டை சச்சரவுகள் அல்லது வருமானத்துல சில சங்கடங்கள், தடங்கல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் டிசம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் அல்லது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு டென்ஷன், இந்த மாதிரியான சுச்சுவேஷன் டிசம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் குறைந்து ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை வரும். இப்போ குடும்பத்தில் ஒரு சில விஷயங்களை நம்ம குடும்ப நபர்களுடன் பேசணும், விவாதிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய நினைப்பவர்கள் டிசம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு அதற்கான விஷயங்களை முன்னெடுப்பது நல்லது. உங்களுடைய வருமான ஸ்தானாதிபதி சுக்கிரன் 8ஆம் இடத்தில் மறைவதும், உங்களுடைய தொழிலுக்குரிய ஸ்தானாதிபதியான சனி பகவான் 12ஆம் இடத்திலே மறைகிறார். அப்போ வருமானம், தொழில் ரெண்டு ஸ்தானாதிபதிகளும் 12ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்திற்கு தொடர்பு வருவதால் சங்கடமான ஒரு சூழ்நிலைகளை தாண்டித்தான் மேஷராசி மேஷலக்ன நண்பர்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் உண்டு. அதே சமயம் 10ஆம் அதிபதி மற்றும் 2ஆம் அதிபதி 8, 12 ஸ்தானங்கள்ல மறைவது ஒரு வகையான விபரீத ராஜயோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் உண்டு. எனவே தொழில் சம்பந்தமான உங்களுடைய உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் எந்த விதமான சுணக்கமும் காட்டாமல் உங்களுடைய உழைப்பை நீங்கள் டெய்லியும் நீங்க கொடுத்துட்டு இருக்கும் பொழுது திடீரென்று விபரீத ராஜயோகத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஏற்படுவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. அதை உபயோகப்படுத்திக்கங்க. திருமண வாழ்க்கை என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது கணவன் மனைவி அந்யோன்யம் அப்படிங்கிறதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அவ்வளவு கேரண்டியா சொல்றதுக்கு இல்லை. கணவன் மனைவிக்குள்ள சில மனஸ்தாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் 8ஆம் இடத்திற்கு போய் மறைவது, 2, 7க்குரிய ஸ்தானாதிபதி. அப்போ கணவன் அல்லது மனைவி, இப்போ இந்த மாதிரியான அமைப்புகளை பார்க்கும் பொழுது சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பா வரலாம். பொதுவாகவே மேஷராசி அன்பர்கள் விட்டு கொடுக்கும் தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் இந்த மாதம் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதால உங்களுக்கு நீங்க இழக்க போவது எதுவும் இல்லை. உங்களுக்கு நன்மைகள் இனிமேல், அதாவது 21ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு போகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணைவர் மூலமாகவே உங்களுக்கு நல்ல செய்திகள், அவர்கள் மூலம் ஒரு நல்ல பாக்கியங்கள் உங்களுக்கு அடைவதற்கு அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சம் உள்ளது. டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோச்சார குரு உங்களுடைய 4ஆம் இடத்திலேயே சஞ்சாரம். அப்ப 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய வீடு, வாகனம், வண்டி மற்றும் தாயாரின் உடல்நிலை போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்போ மேஷ ராசிக்காரர்களுடைய தாயாரினுடைய உடல்நிலையில் சில பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது நவம்பர்லயே நம்ம பலன் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த அமைப்புல டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் அம்மாவுடைய ஆரோக்கியத்திற்கு சில குறைபாடுகள் இருந்தாலும் டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்திலிருந்து வக்ரமாகி 4ஆம் இடத்திலிருந்து நகர்ந்து போய்விடுவதால தாயாரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இதுவரை அவங்க அவதிப்பட்டுட்டு வந்திருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறி ஓரளவுக்கு அவங்க நோயிலிருந்து நிவாரணம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அமையும். குழந்தைகளுக்குரிய ஸ்தானாதிபதி சூரியன் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுடைய குழந்தைகளின் உங்களுடைய புத்திரர்கள் புத்திரிகளினுடைய ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ டிசம்பர் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி விடுவார். இப்போ டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டிசம்பர் செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம், அவர்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், இது மாதிரியான விஷயங்கள் டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு நன்மையான அமைப்புகள் ஏற்படும். புதிய முயற்சிகள், உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், ஆவணங்கள் போன்ற விஷயங்கள், இதற்குரிய ஸ்தானாதிபதி புதன் உங்களுக்கு டிசம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ புதிய முயற்சிகள் எடுக்கிறது இந்த மாதம் நீங்க முடிந்த அளவு தவிர்ப்பது நல்லது. ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க கவனம் செலுத்தினாவே உங்களுக்கு முதலே சொன்ன மாதிரி ஒரு விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பை அடைவதற்கான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதம் மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு உண்டு. புதிய முயற்சிகளை முடிந்தளவு இந்த மாதம் தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது உங்களுடைய 6ஆம் அதிபதி புதனாக வருகிறார். அவர் போய் 8ஆம் இடத்துல டிசம்பர் 7ஆம் தேதிக்கு மேல ஒரு சஞ்சாரம் அப்படிங்கிற அமைப்புல போகும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு தோள்பட்டை, கை மற்றும் தோல் சம்பந்தமான ஸ்கின் அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனா வருவதால் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதால் கத்திரிக்காய் போன்ற விஷயங்களை, இந்த தோல் அலர்ஜிக்கு ஒரு ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜனவரிக்கு மேலே அதை பார்த்துக்கலாம். டிசம்பர் மாதத்துல இந்த மாதிரியான தோல் சம்பந்தமான, கை சம்பந்தமான, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கூட சில மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு வருவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மேஷராசி மேஷ லக்ன மாணவர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது 4ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம். அப்போ மாணவர்களுக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல குரு வக்ரமாகி சஞ்சாரம் செய்வது படிப்புல ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ டிசம்பர் 5, 6ஆம் தேதிகளுக்கு பிறகு ஓரளவுக்கு படிப்புல மாணவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல போய் மறைகிறதுனால இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு, அதாவது கேம்பஸ் இன்டர்வியூ போன்ற அமைப்புகளில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்கும். இருந்தாலும் கடுமையான முயற்சிக்கு பிறகு, கடுமையான மன அழுத்தத்திற்கு பிறகு, ஒரு போராட்டத்திற்கு பிறகு வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் மேஷராசி மாணவர்களுக்கு, கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு உருவாகும். 9, 12க்குரிய குரு பகவான் உச்சபலத்தில் இருந்தாலும் வக்ரமாகி நகர்வதால் நீண்ட தூர பயணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நீண்ட தூர பயணங்களை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய்ங்கிறது ராகுவுடைய தொடர்புல, ராகுவின் பார்வையில் வருவதால் வாகனங்களை இயக்குவதில் மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம் ரொம்ப முக்கியமா, ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு சாதகமான நாட்கள், சாதகமான தேதிகள்னு பார்க்கும் பொழுது இந்த மாதம் 2, 3, 6, 7, 13, 14, 15, 16, 23, 24, 25, 26 தேதிகள் மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு சாதகமான தேதிகள். இப்போ இந்த சாதகமான தேதிகள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரத்துல வரக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு 14 நாட்கள்ல உங்களுடைய நட்சத்திர தாராபலனை பொறுத்து சில நாட்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுபடலாம். இருந்தாலும் பொதுவான அமைப்புல இந்த நாட்கள் மேஷராசி அன்பர்களுக்கு சாதகமான நாட்களாக செயல்படும். டிசம்பர் 2025 தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்க்கும் பொழுது மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு சந்திராஷ்டம நாட்களான 17, 18, 19 இந்த ஒரு 2.75 நாட்கள், அப்போ 3 நாட்கள்னே வைத்துக் கொள்ளலாம். அப்ப 17, 18, 19 தேதிகள் மற்றும் 4, 5 தேதிகள், 4, 5 தேதிகளையும் மேஷராசி மேஷ லக்ன நண்பர்கள் முடிந்த அளவு முக்கியமான விஷயங்கள் செய்வது, கொடுக்கல் வாங்கல், ஒரு புதிய பதவி ஏற்றல் அல்லது ஒரு புதிய வியாபாரத்திற்கான முயற்சி எடுத்தல், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே இந்த 4, 5 தேதிகளில் தவிர்ப்பதும் மற்றும் சந்திராஷ்டம நாட்களில் தவிர்ப்பதும் மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.